தள்ளப்பட்ட கல்ல போல நானும் வாழ்ந்திருந்தேன் ஊருக்குள்ள. மூளைக்கு தலைக்கல்லாக மாத்துன உங்க அன்பை என்ன சொல்ல.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பேதுருவுக்கு எழுதின முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். வேலைக்காரரே, அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணம் உள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதி அப்போஸ்தலரின் நாட்களிலே வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு வீட்டு எஜமான்கள் அடிமைகளை வைத்திருந்தார்கள். அவர்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும், அவர்களுடைய ஊதியம் என்ன என்பவைகளை பற்றிய வழிமுறைகளை கொடுக்கப்பட்டிருந்தது. இதற்கு ஒப்புமையாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால், இது நாம் பல துறைகளிலே பல ஸ்தலங்களிலே வேலைக்காக அமர்த்தப்பட்டிருக்கிறோம். சில வேலைகள் மிகவும் மதிப்புக்குரியது என மனிதர்கள் கருதுகிறார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் எஜமானர்கள் காணப்படுகிறார்கள். சிலர் தங்கள் ஊழியர்களை இன்றும் ஆளோட்டிகளைப் போல மிகவும் கடுமையாக வழிநடத்தி கொண்டுதான் காணப்படுகிறார்கள். சில இடங்களிலே அதை மேற்பார்வையாளர்கள் அல்லது கவனிக்கிறவர்கள் என்று சொன்னாலே போதும், சிலர் மிகவும் பயந்து நடுங்குகிறார்கள். அன்றைய நாட்களை வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் ரட்சிப்பு அடைந்தவுடன் கிறிஸ்துவுக்குள் நாங்கள் ஒன்றாயிருக்கின்றோம் என்று தங்கள் எஜமானுக்கு கீழ்ப்படிவதை அற்பமாக எண்ணினார்கள். இன்று நாம் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாயிருக்கின்றோம் அல்லது வேர்பிரிக்கப்பட்ட பரிசுத்த ஜாதி என்று கூறி நம்மை நடத்துகிறவர்களை அற்பமாய் எண்ண முடியாது. ஒருவேளை நம்மை நடத்துகிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாகவோ அல்லது கிறிஸ்துவை அறியாதவர்களாகவோ இருக்கலாம். எப்படியாக இருந்தாலும் நம்முடைய நம்மை கவனிக்கிறவர்கள் அல்லது நமக்கு மேலாக இருப்பவர்களை அற்பமாக ஒரு நாளும் எண்ணிவிட முடியாது. தேவனுக்கு எதிரான காரியங்களை செய்யும்படி வற்புறுத்துகிறவர்களுக்கு அல்லது கர்த்தருக்கு விரோதமாக செய்யும்படியாக எத்தனிக்கிறவர்களுக்கு நாம் ஒரு நாளும் உடன்படவே முடியாது. மற்றபடிக்கு நம்முடைய நல்நடக்கையை கண்டு நம்முடைய நம்மை கவனிக்கிறவர்கள் அல்லது நமக்கு மேல் அதிகாரிகள் அது வேலையிலானாலும் சரி, சபையிலானாலும் சரி, வீட்டிலானாலும் சரி, இவர்கள் மிகவும் உத்தமர்கள், இவர்கள் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டார்கள், இவர்கள் நம்பத்தக்கவர்கள், இவர்கள் கீழ்ப்படுகிறவர்கள் என்று சாட்சி கொடுக்கும்படிக்கு தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறதான இடத்திலே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் விரும்புகிற அந்த கீழ்ப்படிவு நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியானவர் அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தேவனப்பா, மிகவும் தாழ்மையுடனும் கீழ்ப்படிவுடனும் எங்கள் நன்று நடக்கையால் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆழியிலிருந்து தூக்கி எடுத்ததும் அதிசயம்தானே, தோளினில் என்னை சுமந்து சென்றதும் அதிசயம்தானே. ஆழியில் இருந்து தூக்கி எடுத்ததும் அதிசயம்தானே, தோளினில் என்னை சுமந்து சென்றதும் அதிசயம்தானே. வெட்கித்தலை குனிந்த நாட்கள் விலகியதும் அதிசயம், மட்டில்லா மகிழ்ச்சியோடு வலம் வருவதும் அதிசயம். வெட்கித்தலை குனிந்த நாட்கள் விலகியதும் அதிசயம், மட்டில்லா மகிழ்ச்சியோடு வலம் வருவதும் அதிசயம். நன்றியப்பா உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா உமக்கு நன்றியப்பா.